Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் ஒரு நாகம் புழுவாக மாறிய கதையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாகம் பல்வேறு உருவத்தில் மாறுவதை பல கதைகளில் படித்திருக்கிறோம், பல படங்களில் பார்த்திருக்கிறோம். நாகங்கள் எப்போதும் காரணத்தோடுதான் ஒரு உருவத்திற்கு மாறும். அதனை அடுத்து இங்கு ஒரு நாகம் புழுவாக மாறியதற்கு என்ன காரணம் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். தட்சகன் கூறிய வார்த்தையை கேட்ட காஷ்யபர் மன்னனுக்கு உதவி செய்தால் பேரும் புகழும் கிடைக்கும், நாட்டு மக்களை காப்பாற்றிய நிம்மதியும் கிடைக்கும், மேலும் குடிமக்களை அனாதைகளாக்கிய பாவத்தை கூட நான் சுமக்க வேண்டியது இல்லை. ஏனென்றால் அவர்களை ஆள ஒரு ராஜா இல்லை என்றால் மக்கள் அனாதைகளாகவும் ஊழல்வாதிகளாகவும் மாறுகிறார்கள். அப்படியிருக்க நான் ஏன் நீ கொடுப்பதை ஏற்க வேண்டும் என்று கேட்டார். பிறகு ஒரு மத்தியஸ்தர் மூலம் பரீட்சித்து மன்னனின் ஆயுள் போவதை தெரிந்து கொண்டார். அதனால் தட்சகன் கூறிய ஒப்பந்தத்திற்கு காஷ்யபர் சம்மதம் தெரிவித்து நிறைய பணத்துடன் அங்கிருந்து தன்னுடைய இருப்பிடம் நோக்கி சென்றார். பின்னர் தட்சகன் நாக கூட்டத்தில் உள்ள சில நண்பர்களை அழைத்து பிராமணர்களின் வேடத்தில் அரண்மனைக்கு செல்லுமாறு கூறினான். நாகங்களும் அவ்வாறே செய்து அரண்மனைக்குள் செல்ல தயாரானார்கள். அப்போது தட்சகன் ஒரு புழுவின் உருவத்தை எடுத்து ஒரு பழத்தில் அமர்ந்து கொண்டான். பிராமணர்களாகிய நாகங்கள் அந்த பழங்களை எடுத்துக்கொண்டு அரண்மனை உள்ளே சென்றனர். அப்போது அரண்மனை பாதுகாப்பு வீரர்கள் பிராமணர்களை மன்னனிடம் செல்ல அனுமதிக்கவில்லை. அதனால் பிராமணர்களின் வேடத்தில் இருந்த நாகர்கள் கையில் கொண்டு வந்த பழங்களை மன்னனுக்காக மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வந்ததாக கூறினார்கள். எனவே காலணிகள் மன்னர் காவலாளிகள் மன்னரின் அனுமதி பெற்று பழங்களை மட்டும் உள்ளே எடுத்துச் சென்றனர். அன்று 7ஆம் நாள் சூரிய அஸ்தமனம் நடக்கவிருந்ததால் நாம் சாபத்திலிருந்து விடுபட போவதாக நினைத்து ராஜா நிதானமாக காவலாளி கொண்டு வந்து கொடுத்த பழங்களை உண்ணத் தொடங்கினார். அப்போது பழத்தில் புழு வடிவத்திலிருந்து தட்சகன் ஒரு பெரிய பாம்பாக மாறி ராஜாவை கடித்தான். இறுதியில் பரீட்சித்து மன்னன் செய்த செயலுக்கான பலன் அவனுக்கு கிடைத்துவிட்டது. சாபமும் நிறைவேறியது. அதோடு ஸ்ரீமத் பாகவதம் முழுவதையும் கேட்டறிந்ததால் மன்னனுக்கு முக்தியும் கிடைத்தது. தன்னுடைய தந்தை இறந்த செய்தியை கேட்ட ஜனமேஜயன் மிகுந்த வேதனை அடைந்தான். இருந்தாலும் தன் தந்தையை போன்றே ஆட்சியை சிறப்பாக நடத்த முடிவு செய்து அவ்வாறே வழிநடத்தி வந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.